வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஜெயஸ்ரீ செந்தில்குமார். கரூரில் துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் திமுகவினர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாடி வருகின்றனர். கரூர் மாவட்டத்தில் திமுக மற்றும் பல்வேறு அணிகள் சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குதல், நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கரூர் மாவட்ட திமுக சார்பில் வெண்ணெய்மலை பகுதியில் அமைந்துள்ள அன்பு கரங்கள் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லத்தில் காலை உணவாக அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஆண்டாங்கோவில் ஊராட்சிக்குட்பட்ட கோவிந்தம்பாளையம் மருத்துவர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், சில்வர் வாட்டர் பாட்டில்கள் வழங்கப்பட்டது. பரிசை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவிகள் கழக துணை முதல்வர் உதயநிதிக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். முனியப்பன் கோவில் சிக்னல் அருகில் அமைந்துள்ள ஆட்டோ ஸ்டாண்டில் திமுக பொறியாளர் அணி சார்பில் இன்று நாள் முழுவதும் பொதுமக்களுக்கு இலவச ஆட்டோ பயணம் கொடியசைத்து துவங்கி வைக்கப்பட்டது. ரெட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள தாந்தோணி மேற்கு ஒன்றிய திமுக அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டது. மேலும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கோவில்களில் சிறப்பு பூஜை நடத்தி கட்சி கொடி ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி திமுகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.